மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாவது என்னவோ ஜூன் நான்காம் தேதிதான். ஆனால் இன்று மாலை ஆறரை மணி எப்போது வரும் என தேசிய கட்சிகள் முதல் மாநில கட்சிகள் வரை பரபரப்புடன் காத்துக் கொண்டிருக்கின்றன. காரணம், தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு எனப்படும் exit poll முடிவுகள். இந்திய தேர்தல் வரலாற்றில் exit poll முடிவுகள் பலமுறை பொய்த்திருந்தாலும் அதன் மீதான அரசியல் கட்சிகளின் கவர்ச்சி இன்னும் குறையவில்லை. எனவேதான் முதலில் ஒன்றிரண்டாக இருந்த exit poll நிறுவனங்கள் இன்று டஜன் கணக்கில் பெருகியுள்ளன. உண்மையில் exit poll என்றால் என்ன? அதன் கணிப்புகள் இந்திய அரசியல் களத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறதா? சற்று விளக்கமாக பார்க்கலாம். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவின் பதினான்காவது மக்களவைத் தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியானது. ஏற்கனவே ஆறு ஆண்டுகள் பிரதமராக இருந்த பாஜக தலைவர் வாஜ்பாய் இந்த முறையும் மக்கள் பாஜகவை தான் தேர்ந்தெடுப்பார்கள் என பெரும் நம்பிக்கையுடன் இருந்தார். இந்தியா ஒளிர்கிறது என்ற வாசகத்தை வாஜ்பாயின் படத்துடன் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் பாஜக சேர்த்தது. இதற்கு வலு சேர்க்கும் வகையில் exit poll முடிவுகளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்குத்தான் வெற்றி என கூறின. ஆனால் காங்கிரஸ் பெரும்பான்மையுடன் வென்று ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது. ஆனால் அதே சமயம் இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தலின் போது exit poll முடிவுகள் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று நாற்பது முதல் இருநூற்று எண்பது இடங்களை பெற்று அறுதி பெரும்பான்மையோடு வெல்லும் என கூறின. அதேபோல இருநூற்று எண்பத்தி இரண்டு இடங்களை பெற்று பாஜக பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்தது. இப்படி exit poll முடிவுகள் தொடர்ந்து துல்லியமான முடிவுகளை அளித்ததாக வரலாறு இல்லை. இருந்தாலும் exit poll முடிவுகள் மீதான ஆர்வம் மட்டும் இந்தியாவில் இன்று வரை குறையவில்லை. ஆனால் இந்த exit poll முறை இந்தியாவுக்கு வந்தது எப்படி தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் நடைபெற்ற மாகாண தேர்தலின் போது காங்கிரசுக்கு வாக்களித்தவர்கள் வாக்குச்சாவடிக்கு வெளியே வைக்கோல் குச்சி ஒன்றை போடுமாறும் அவற்றை எண்ணி காங்கிரசுக்கு எத்தனை ஓட்டுகள் கிடைத்துள்ளன என்பதை அறியப்போவதாகவும் மக்களிடம் அந்த கட்சி வேண்டுகோள் விடுத்தது. இதுதான் இந்தியாவின் முதல் எக்ஸிட் போலாக இருக்க முடியும் என வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவில் நடந்த இரண்டாவது மக்களவைத் தேர்தலின் போது பொது கருத்துக்களுக்கான இந்திய மையம் எக்ஸிட் போலை நடத்தியதாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் கட்டுரை ஒன்று தெரிவிக்கிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தொலைக்காட்சி சேனல்களின் வருகைக்கு பிறகுதான் எக்ஸிட் போல்கள் மக்களின் கவனத்தை ஈர்க்கத் தொடங்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு மக்களவைத் தேர்தல் குறித்து சி எஸ் டி எஸ் எனப்படும் வளரும் சமூகங்களுக்கான ஆய்வு மையம் நடத்திய exit poll முடிவுகள் தூர்தர்ஷனில் ஒளிபரப்பப்பட்டது. யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காது என கணித்த அந்த எக்ஸிட் போலின் முடிவுகள் அப்படியே நடந்தேறியது. இதனால் அரசியல் தலைவர்கள் தொடங்கி சாமானிய மக்கள் வரை அனைவருக்கும் exit poll மீது ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் முக்கிய தொலைக்காட்சி சேனல்கள் அனைத்தும் எக்ஸிட் போல்களை நடத்தத் தொடங்கின. இன்று நூற்றுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் எக்ஸிட் போல்களை நடத்தி வருகின்றன. சரி, இந்த எக்ஸிட் போல்கள் எப்படி நடத்தப்படுகின்றன என தெரியுமா?
தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, மக்கள் கருத்தறியும் கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு என தேர்தல் குறித்த கருத்து கணிப்புகள் மூன்று வகைப்படும். ஆனால் தேர்தலுக்கு பிந்தைய exit poll கருத்து கணிப்பையே அரசியல் கட்சிகள் அதிகம் கவனத்தில் எடுத்துக் கொள்கின்றன. வாக்களித்துவிட்டு வெளியே வரும் வாக்காளரிடம் தேர்தல் தொடர்பாக சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த கேள்விகள் மூலம் அவர் எந்த கட்சிக்கு வாக்களித்தார் என்பதை அவரே சொல்லும் சூழல் ஏற்படுத்தப்படும். இல்லையென்றால் அவர் கூறும் பதில்களை வைத்து அவர் எந்த கட்சிக்கு வாக்களித்திருப்பார் என கருத்து கணிப்பு நிறுவனம் அறிந்து கொள்ளும். இப்படி நாடு முழுவதும் தோராயமாக வாக்காளர்களிடம் எடுக்கப்படும் தரவுகள் ஒன்று சேர்க்கப்பட்டு பின்னர் முடிவுகளாக வெளியிடப்படும். ஆனால் இந்திய அரசியல் வரலாற்றில் எக்ஸிட் போல்கள் எப்போதும் சர்ச்சைக்குரியவையாகவே இருந்து வந்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு எக்ஸிட் போல்கள் அறிவியல் பூர்வமற்ற ஒரு சார்பு நிலை கொண்ட முடிவுகளாக இருப்பதாக பல அரசியல் கட்சிகள் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்தன. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலின் போது exit poll வெளியிடுவதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை தேர்தல் ஆணையம் விதித்தது. இதனை எதிர்த்து ஊடக நிறுவனங்கள் உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டன. ஆனால் தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாடுகளுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதிக்கவில்லை. இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்த தேர்தல்களில் எக்ஸிட் போல்கள் வெளியாகவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் இதே பிரச்சனையை ஊடகங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றன. ஆனால் இந்த முறை தீர்ப்பு ஊடகங்களுக்கு சாதகமாக வந்தது. ஆனால் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இந்திய சட்ட அமைச்சகத்திடம் சென்ற தேர்தல் ஆணையம் எக்ஸிட் போல்களை தடை செய்வது குறித்து சட்ட திருத்தம் ஒன்றை இயற்றச் சொல்லி வலியுறுத்தியது. ஆனால் இதை பகுதியளவு ஏற்றுக்கொண்ட சட்ட அமைச்சகம் கடைசி வாக்கு பதியப்படும் வரை exit poll முடிவுகள் வெளியிடப்படக்கூடாது என்பது போன்ற சில நிபந்தனைகளை சட்டமாக கொண்டு வந்தது. அதன் பிறகுதான் விதிமுறைகளுக்கு உட்பட்டு எக்ஸிட் போல்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. ஆனால் இன்றும் எக்ஸிட் போல்களின் துல்லியத்தன்மை குறித்து பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதற்கு என்ன காரணம்? அவை உண்மையிலேயே ஒரு சார்புடையவையாக இருக்கின்றனவா? எக்ஸிட் போல்களின் அடிப்படையே வாக்காளர்களின் கருத்துதான். எனவே ஒரு வாக்காளர் பின்விளைவுகள் ஏதாவது ஏற்படலாம் என அஞ்சி exit poll நிறுவனங்களிடம் தவறான தகவல்களை அளிக்கலாம். இது exit poll கணிப்புகள் பொய்யாவதற்கு முக்கிய காரணம். இரண்டாவது, exit poll நடத்துபவை அனைத்தும் தனியார் நிறுவனங்கள். சில நேரங்களில் குறிப்பிட்ட அரசியல் கட்சிகளே தனியார் நிறுவனங்களை exit poll எடுக்கச் சொல்லி நியமிக்கின்றன. மேலும் ஒவ்வொரு நிறுவனங்களும் தங்களுக்கென பிரத்யேக ஆய்வு முறையை வைத்திருக்கின்றன. மேலும் எத்தனை வாக்காளர்களிடம் கருத்து கேட்கப்பட்டது என்பதையும் பெரும்பாலான நிறுவனங்கள் வெளியிடுவதில்லை. எனவே ஒரே இரவில் exit poll முடிவுகள் மாற்றப்படுவதற்கும் ஒரு தலைபட்சமாக முடிவுகள் வெளியிடப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். எக்ஸிட் போல்கள் என்பவை இன்றைய நவீன உலகத்தின் பரபரப்பில் மக்களின் ஆர்வத்திற்கு தீனி போடும் ஒரு அம்சமாகவே மாறிவிட்டன. எனவே exit poll முடிவுகள் அன்றைய தினத்தில் அரசியல் கட்சிகளுக்கு மகிழ்ச்சியை அளித்தாலும் கடைசியில் வெல்லப்போவது என்னவோ மக்களின் ஒரு விரல் புரட்சிதான்.